நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஆறாவது மாதம். Steering power steering, brake oil brake, clutch double கிளச்சுங்க. Tyre points நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. பேலர் ஓட்டுறக்கு பயன்படுத்தினால் ரொம்பவே பயனுள்ள டிராக்டர்னு வந்து சொல்லாங்க. ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் இருக்குங்க. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துல, திருச்சியிலேருந்து ஜே ஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.